Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மறுபடியும் ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக கோபி இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு. இதை பார்த்த ராமமூர்த்தியால தாங்கவே முடியல. ராமமூர்த்தி ரொம்ப கோவமா கோபி கிட்ட, டே கோபி, இந்த வீட்டுக்குள்ள நீ வரக்கூடாது, நீ என் பையனே இல்லைன்னு உங்க அம்மாவே இந்த வார்த்தையை உன்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமாவும் வெக்கமே இல்லாம இப்படி உங்க அம்மாவை தேடி வாசப்படியில வந்து நிக்கிறியே, நீ எல்லாம் என்னடா மனுஷன்? உன் பேச்சை கேட்டுக்கிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு வந்து உங்க அம்மா பட்ட பாடெல்லாம் போதாதா? மறுபடியும் மறுபடியும் ஏன்டா இப்படி அம்மாவை பார்க்க வரேன்னு சொல்லி இப்படி நாடகம் போட்டுட்டு இருக்க? இனியும் நீ சொல்ற எதையும் நம்ப நாங்க யாருமே தயாரா இல்லை. நீ செஞ்சது வரைக்கும் போதும், மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ. நீ தான் வேணும்னு எங்க பேச்சை கேட்காம எங்களை ஒதுக்கிட்டு உன் கூட வந்த உங்க அம்மா ஈஸ்வரிய உன் வீட்டில் வச்சு மகாராணி மாதிரி பார்த்துக்காம ராதிகாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு ராதிகாவோட அம்மா சொன்னதுதான் உண்மைன்னு என்னெல்லாம் ஆட்டம் ஆடின, எல்லார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு உங்க அம்மாக்கு எதிராக சாட்சி சொன்னவன் தானடா நீ. அப்புறம் எதுக்கு இங்க வந்திருக்க? அவ முகத்துல முழிக்க கூட உனக்கு தகுதியே இல்லை. உன்கிட்ட பேசவோ உன்னை பார்க்கவோ ஈஸ்வரி இஷ்டப்படவே இல்லை. உன்னால நான் என்னைக்கும் பெருமைப்பட்டதே இல்லை. இப்ப வரைக்கும் அவமானப்பட்டு தான் நிக்கிறேன். நீ செஞ்ச வரைக்கும் போதும், போய் இங்க ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க வீட்லயே இரு, இனி இந்த பக்கமே வராத அப்படின்னு கத்துறாரு. என்னதான் ராமமூர்த்தி சொன்னாலும் அங்க வீட்டுக்கு போன கோபி ஈஸ்வரியே பார்த்து கண் கலங்கி போய் நிக்கிறாங்க. ஆனா ஈஸ்வரி முகத்தை திருப்பிக்கிறாங்க. இங்க கோபி கிட்ட பேச அவங்களுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு முகஜாடையிலேயே காமிக்கிறாங்க. இதுக்கு மேலையும் நம்ம அப்பா பேச்சை மீறி வீட்டுக்குள்ள போனா பெரிய பிரச்சனை வந்துடும். அம்மாவும் நம்ம கிட்ட பேச பிடிக்காத மாதிரி தான் இருக்காங்க. அம்மாவோட மனசு என்னைக்கா இருந்தாலும் மாறும், என்ன தன்னுடைய மகனா ஏத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில கலங்கிக்கிட்டே அம்மா கிட்ட பேச முடியாம இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு பாக்கியாவோட வீட்டுல இருந்து வெளியில வராரு கோபி. அந்த சமயம் அங்க வந்த பாக்கியா கோபியை பார்த்து, என்ன சார் நீங்க எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? அதான் அத்தை இந்த வீட்டுக்குள்ளேயே நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் மறுபடியும் எதுக்கு இங்க வந்தீங்க? உங்க வீட்டில் உங்க அம்மா இருக்கும்போது உங்களால் ஒழுங்காக கவனிக்க முடியல. கஷ்டப்பட்டு உங்க அம்மாவை ஒரு வழியா அங்கே வெளியில கொண்டு வந்து இப்போவாது சந்தோஷமா இருக்கட்டும்னு எங்க வீட்டில் வச்சிருக்கும் போது எதுக்கு சார் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க வேலையை பார்த்துக்கிட்டு உங்க வீட்டில் இருங்க, இங்கே அடிக்கடி வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இப்படி பாக்கியா சொன்னதெல்லாம் கேட்கும்போது கோபிக்கு ரொம்ப கோபம் வருது. எல்லாம் என் நேரம், எங்கள் அம்மா மட்டும் என் கூட இருந்திருந்தா எனக்கு இருக்கிற மதிப்பே வேற. இந்த பாக்கியாலாம் என் முன்னாடி விரல் நீட்டி பேசிட்டு போறா. இது எல்லாத்துக்குமே காரணம் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் தான். ஆனாலும் என்னால் அவங்கள ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு கோவத்தில் கிளம்பிடுறாரு கோபி. இன்னொரு பக்கம் ராதிகா, பாத்தியாம்மா நீ செஞ்ச செயலால பாவம் கோபி மனசுடைஞ்சு போயிருக்காரு. அவர்கிட்ட நான் எத்தனை முறை சாரி சொன்னாலும் எனக்கும் மனசு ஆற மாட்டேங்குது. இப்போ உனக்கு நிம்மதி தானம்மா? எங்க அத்தை அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க, நீ அவங்க அங்கே போகணுன்றதுக்காக தானே இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லைம்மா, நல்ல வேளை கோபி நீயும் நானும் சேர்ந்து தான் இந்த நாடகத்தை போட்டு அவங்க அம்மாவை ஜெயிலில் தள்ளினது மட்டும் இல்லாமல் இப்போ பாக்கியாவோட வீட்டுக்கும் ஒரேடியாக அனுப்பிட்டோம் அப்படின்னு கோவப்பட்டு இனி உன் கூட வாழ மாட்டே ராதிகா அப்படின்னு எந்த முடிவும் எடுக்கல. வேற யாராவது கோபியோட இடத்துல இருந்தா கண்டிப்பா அப்படித்தானமா முடிவெடுத்திருப்பாங்க. நீ என்ன நல்லா வாழ வைக்கணும்னு நினைக்கிறியா, இல்ல உன் கூடயே வந்து ஒரேடியா இருக்கணும்னு நினைக்கிறியான்னு உனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. என் கூட இருந்து நீ செஞ்ச வரைக்கும் போதும், பேசாம அண்ணனோட வீட்டுக்கு போ, அவங்க வீட்டுல சந்தோஷமா இரு, நானும் மையவும் இங்க இருந்துக்கிறோமா, நீ பேசாம ஊருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. உடனே ராதிகாவோட அம்மா கமலா, நான் செஞ்சது உன்னோட நன்மைக்கு தான்னு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நீ புரிஞ்சுப்ப ராதிகா. உன் புருஷன் கோபி உன் மேலையும் என் மேலையும் கோவப்படாம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அதாவது உங்க அத்தையும் பாக்கியாவும் இனி கோபி அந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு நல்லா திட்டி அனுப்பியிருக்காங்க. அவருக்கு இனிமேல் அங்க போக வாய்ப்பே இல்லை. அப்படியே அவங்க அம்மா தான் வேணும்னு பாக்கியாவோட வீட்டுக்கு கோபி போனாலும் கண்டிப்பா அங்க உள்ள யாரும் கோபியை வீட்டுக்குள்ள விடவே மாட்டாங்க. இனி கோபிக்கு உன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போக இடம் இல்லை. அதனால நீ என்ன செஞ்சாலும் அவர் அமைதியா தான் போவாரே தவிர்த்து உன்னை எதிர்த்து எந்த வார்த்தையும் பேசவே மாட்டாரு ராதிகா. நீ எதுக்கும் பயப்படாத. ஏன்னா கோபி இங்க பிரச்சனை செஞ்சா நீ வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவியே, அப்புறம் கோபி நடு ரோட்ல தான் நிக்கணும். இது நல்லாவே கோபிக்கு தெரியும். இப்ப புரியுதா நான் உனக்கு எவ்வளோ பெரிய நன்மை செஞ்சிருக்கேன்னு? உங்க அத்தை இந்த வீட்டில் இல்லை, கோபி உன் பேச்சை கேட்டு நடப்பாரு, இது உனக்கு போதாதா நீ சந்தோஷமா இந்த வீட்டில் கோபி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க கமலா. உடனே ராதிகா, நீ நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா வாழணும்னு நீ எனக்காக நன்மையே செஞ்சிருந்தாலும் யோசிச்சு பார்க்கும்போது நீ செஞ்சது எல்லாமே தப்பாதாமா தெரியுது. உன்னால அந்த பாக்கியா என்கிட்ட கூட கேட்காம மயுவை கோர்ட்டு வரைக்கும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுவே எனக்கு அவ்வளோ கோவமா இருக்கு. இதே பாக்கியாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு இனியாவை கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போவாங்களா? மாட்டாங்கல்ல. என்னோட பொண்ணுன்னு இலக்காரத்துல தானே இப்படி பண்ணியிருக்காங்க. பாக்கியாவுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தகுந்த பாடத்தை நான் புகட்டியே ஆவேன் அப்படின்னு பாக்கியா மேல இருக்க கோவத்துல பேசிட்டு இருக்காங்க ராதிகா. இங்க கிளவுட் கிச்சனுக்கு போன கோபி ரொம்பவே அமைதியா ரொம்ப சோகமா இருக்காரு. இதை பார்த்த கோபியோட ஃப்ரெண்ட், டே கோபி, அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, அம்மா இப்ப பாக்கியாவோட வீட்டுல நல்லா தானே இருக்காங்க, உனக்கு அது தெரியும்ல, மறுபடியும் எப்பயும் போல ஜாலியா உன் வேலையை பாருடா, எதை பத்தியோ யோசனை பண்ணிட்டு ஏன் இவ்வளோ சோகமா இருக்க அப்படின்னு கேட்க உடனே கோபி, அம்மா என்னவோ பாக்கியா வீட்டில் நல்லா தான் இருக்காங்க, அம்மாவை பார்க்க முடியாம அம்மாக்கு நான் செஞ்ச செயலை நினச்சி பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. அம்மாவை பார்க்கக்கூடாதுன்னு அப்பா மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே என்னை அங்கேருந்து வெளியில போக சொல்றாங்க. என்னைக்கு தான் அம்மா மனசு மாறி என்னை மகனா ஏற்றுக்க போறாங்களோ, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு கோபி. அந்த சமயம் கிளவுட் கிச்சன்ல வேலை பார்க்குற அந்த ஷெஃப் வந்து கோபி கிட்ட, இங்கே ஒரு பெரிய காம்படிஷன் நடக்குது சார், இங்கே ஹோட்டல்லையே யார் பெஸ்ட்டான ஃபுட்டை கொடுக்குறாங்க, அந்த பெஸ்ட்டான ஃபுட்டை கொடுக்குறவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டும் தரப்போகிறதா இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க சார், இந்த போட்டியில் நீங்களாம் கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்ல கோபி சிரிச்சுக்கிட்டே, என்ன சொல்கிறீங்க, புதுசாக காம்படிஷன் இருக்கா, அதுவும் நான் போய் சமைக்கணுமா, எனக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது, நீங்கள் செஞ்சு கொடுக்குறத தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் அனுப்பிவிட்டு நான் ஏதோ இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன், என்னால் எப்படி இதில் சேர்ந்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல உடனே கோபியோட ஃப்ரெண்ட், இது உனக்கு நல்ல சான்ஸ்டா கோபி, இது மூலமாக இந்த காம்படிஷனில் நீ கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டேன்னா உன்னோட கிளவுட் கிச்சன் பிஸ்னஸ் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் நீ உன்னுடைய க்ளவுட் கிச்சன் அதிகமாக ஃபேமஸும் ஆயிரும், நிறைய கஸ்டமர்ஸும் வருவாங்க, நிறைய ஆர்டர்ஸும் கிடைக்கும். நீ உன்னுடைய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ்க்காக இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே எனக்கு சமைக்க தெரியாதேடா, நான் எப்படி போய் கலந்துக்கிறதுன்னு சொல்ல உடனே ஷெஃப், நீங்கள் கவலைப்படாதீங்க, நானும் நீங்களும் சேர்ந்தே போய் இந்த காம்படிஷனில் கலந்துக்கலாம், உங்களுக்காக நான் சமைச்சு தரேன்னு சொல்ல காம்படிஷனில் கலந்துக்க ரெடியாகிறாரு கோபி. இன்னொரு பக்கம் இந்த காம்படிஷனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பழனிசாமி நேராக பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு, பாக்கியா மேடம் புதுசாக ஒரு காம்படிஷன் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்ல பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியாமல், என்ன காம்படிஷன் சார், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழனிசாமி பாக்கியா கிட்ட, இங்கே காம்படிஷனில் யாரோட ஹோட்டலில் பெஸ்ட்டு ஃபுட்டு கிடைக்கும், அந்த பெஸ்ட்டு ஃபுட் யாரெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ஒரு காம்படிஷன் வச்சுருக்காங்க. பெஸ்ட்டு ஃபுட்டு கொடுக்கறது உங்களோட ஹோட்டலில் தானே மேடம், நீங்கள் அதனால் இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டீங்கன்னா பெரிய மதிப்புள்ள ஒரு தொகையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா, அதெல்லாம் வேண்டாம் சார், பெரிய பெரிய ஹோட்டல்ல இருந்து நல்லா சமைக்கக்கூடிய எல்லாருமே வருவாங்க, என்னால் போய் நான் எப்படி சார் கலந்துக்கிட்டு ஜெயிக்க முடியும், எனக்கு அவ்வளோ டேலண்டெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, ஏன் பாக்கியா அப்படி சொல்கிற, இங்கே இருக்கிற ஹோட்டல்லையே நீ சமைக்கிற அளவுக்கு யாராலையும் சமைக்க முடியாது, உனக்கு இருக்கிற திறமை உனக்கு தெரியலனாலும் எங்களுக்கு தெரியும்ல, எங்களுக்காகவாது இந்த காம்படிஷனில் நீ கலந்துக்கிட்டு ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி பாக்கியாவை ஊக்கப்படுத்துறாங்க. அதனால பாக்கியா, நீங்க சொன்னதுனால நான் கலந்துக்கிறேன் அத்தை, நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னா நான் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. பாக்கியா அப்படி சொன்ன உடனே பழனிசாமி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உடனே பழனிசாமி பாக்கியா கிட்ட, எனக்கு தெரியும் மேடம், நீங்க பெரிய திறமசாலி, இதை விட அதிக அதிகமா சாதனையெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இது உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா காம்படிஷன்ல நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இங்க பழனிசாமி சொன்ன மாதிரியே அங்க காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு பாக்கியாவும் அவங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இங்க ஈஸ்வரியும் கூடயே போறாங்க. பாக்கியா வருவாங்கன்னு எதிர்பார்க்காத கோபி எல்லாருக்கும் முன்னாடியே அந்த காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு தன்னுடைய ஷெஃபோட போய் நிக்கிறாரு. அங்க திடீர்னு பாக்கியா கூட ஈஸ்வரி வரதை பார்த்த உடனே, எங்க அம்மா வராங்க, நல்ல வேளை நான் காம்படிஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இங்க வரணும்னு பார்த்தேன், ஆனா பாக்கியாவோட வீட்டுக்கு போனா அம்மாவும் என்னை பார்க்க மாட்டாங்க, மற்றவங்க எங்க அம்மாவை பார்க்கவும் விட மாட்டாங்க, நல்ல வேளை அம்மாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சந்தோஷத்துல அங்க போன கோபி, அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, இந்த காம்படிஷன்ல உங்க பையன் கோபி தான் ஜெயிச்சு வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. ஈஸ்வரி கோபி பேசுறதெல்லாம் கேட்டு தாங்க முடியாம, அட போடா அங்கிட்டு, என் மருமக பாக்கியா தான் ஜெயிக்க போறா, நீ உன் வாழ்க்கையில மட்டும் இல்லை எந்த காம்படிஷன்லயும் ஜெயிக்க போறதே கிடையாது, யார் இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிட்டாலும் நேர்மையா இருக்கிற என் மருமக மட்டும்தான்டா ஜெயிக்க போறா, உனக்கு வாய்ப்பே இல்லை, முடிஞ்சா இப்பவே நீ வெளியில போயிரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு, ஏ பாக்கியா, என்ன எங்க அம்மாக்கு சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கியா, உன்னை ஜெயிச்சு காட்டி எங்க அம்மா கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கியே தீருவேன் பாக்கியா. என்னதான் நீ வாழ்க்கையில என்னை விட ஜெயிச்சுக்கிட்டே போனாலும் இந்த காம்படிஷன்ல உன்னை நான் ஜெயிக்க விட போறதே இல்லை அப்படின்னு பாக்கியாவை பார்த்து வீரவசனம் பேசிட்டு இருக்காரு கோபி. உடனே பாக்கியா, கோபி சார் உங்களுக்கு சமைக்கவே தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க ஷெஃபை வச்சு தானே சார் சமைக்க போறீங்க. முடிஞ்சா நீங்களே சமைச்சு ஜெயிச்சு காட்டுங்க. அப்ப நீங்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் தரமான நல்ல உணவை தான் கொடுக்குறீங்க. இந்த காம்படிஷனோட வின்னர் நீங்க தானே நானும் ஒத்துக்கிறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து இப்படி வெட்டித்தனமா பேசிட்டு இருக்காதீங்க கோபி சார். போய் வேலையை பாருங்க, எனக்கு 1008 வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியா கெத்தா போயிடுறாங்க. இங்க ஈஸ்வரி, உன்னால என்னைக்கும் ஜெயிக்க முடியாதுடா. உன் வாழ்க்கையில என்னைக்கு நீ ராதிகா பின்னாடி போனியோ அன்னைக்கே நீ உன் வாழ்க்கையில தோத்துட்ட. இனி நீ எழுந்து வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ஈஸ்வரி. இங்க போட்டியவும் ஆரம்பிக்கிறாங்க. வந்த எல்லாரும் விறுவிறுன்னு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க கோபி அவர்கிட்ட இருக்கிற ஷெஃப் கிட்ட, ஷெஃப் சீக்கிரமா சமைங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஷெஃப், சார் எனக்கே தெரியும் சார், நானே உங்களுக்கு அருமையான உணவை பண்ணித்தரேன், கண்டிப்பா நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, பதட்டம் இல்லாம இருங்க கோபி சார் அப்படின்னு சொல்றாரு. இங்க கோபி அவரோட சமையலை பாக்குறத விட பாக்கியா என்ன செய்யறாங்க, பாக்கியா சமைச்சிட்டு தான் இருக்காங்களா இல்ல அவங்களோட உணவு ரொம்ப டேஸ்டா வந்துருமோ அப்படின்னு பாக்கியா செஞ்சிட்டு இருக்க சமையல் எல்லாத்தையுமே அங்க எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனா பாக்கியா நாம என்ன செய்ய போறோம், இதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணி செஞ்சு நல்லபடியா ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற நோக்கத்துல அவங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ரவுண்ட்லையும் நல்லா சமைக்காதவங்களை அவங்க வெளியேற்றிக்கிட்டே இருக்காங்க. இங்க கடைசியில பாக்கியாவும் கோபியும் மட்டும்தான் நேருக்கு நேரா இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிறாங்க. அப்ப கோபி, இந்த காம்படிஷன்ல 30க்கும் மேல ஆளுங்க கலந்துக்கிட்டாங்க, இப்ப என்னடானா எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, நானும் பாக்கியாவும் மட்டும்தான் இருக்கோம், ஏதாவது செஞ்சு பாக்கியாவை சமைக்க விடாம பண்ணணுமே, ஏற்கனவே பாக்கியா நிறைய இடத்துல சமைச்சிருக்கா, மினிஸ்டர் கூட பாக்கியாவை கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் பாராட்டியிருக்காங்களே, இந்த ஒரு காம்படிஷன்ல என் ஷெஃப் சொதப்பிட்டு ஒருவேளை பாக்கியா மட்டும் ஜெயிச்சிட்டா எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்காதே, நான் ஜெயிச்சாதான் எங்க அம்மா மூஞ்சில முழிக்க முடியும், எங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதமும் வாங்க முடியும், என்ன செய்யன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த கோபி பேசாம இங்க பாக்கியா என்ன செஞ்சு வச்சாலும் அதுல உப்பு அள்ளி தட்டிட வேண்டியதான், வேற வழியே இல்லை. இந்த காம்படிஷன்ல பாக்கியா மட்டும் ஜெயிச்சிட்டானா அப்புறம் யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க. என்னோட கிளவுட் கிச்சன் பிஸ்னஸ் ஃபேமஸ் ஆகணும்னா கண்டிப்பா இந்த காம்படிஷன்ல நான் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு இங்க கோபி ஒரு பக்கம் சமைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாக்கியா சமைக்கிறாங்க. எல்லா சமையலும் முடிஞ்சதுக்கு அப்புறமா டேஸ்டிங்காக இங்க பாக்கியா அவங்க சமைச்ச டிஷ் எல்லாத்தையுமே கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அந்த சமயம் கோபி பாக்கியாவோட சமையல்ல எப்படியாவது உப்பு அதிகமா சேர்த்துறணும், யாரும் பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உப்போடு அங்க போறாங்க. உப்பை அவங்க சமையல்ல தட்டும் போது அங்க போன ஈஸ்வரி அதை தடுக்கிறாங்க. ரொம்ப கோபமான ஈஸ்வரி, டே கோபி என்ன செஞ்சிட்டு இருக்க, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? பாக்கியாவோட சமையல்ல யாருக்குமே தெரியாம உப்பை போட்டு பாக்கியாவை இந்த காம்படிஷன்ல இருந்து தோக்கடிக்கலான்னு பாக்குறியா? பாக்கியா தான் ஜெயிப்பா, பாக்கியா என்ன சமையல் செஞ்சாலும் ருசியாவும் ரொம்ப நேர்த்தியாவும் செய்வான்னு உனக்கு தெரிஞ்சுதானடா இப்படி பண்ண வந்திருக்க, இதுலயே தெரியலையா நீ தான் தோத்து போனவன்னு? பாக்கியாவை தோக்கடிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட செயலெல்லாம் செய்யறியே, நீ எல்லாம் என்னடா மனுஷன் அப்படின்னு கோபி செய்ய வந்த செயலெல்லாம் தடுத்து பாக்கியாக்கு எப்பயுமே சப்போர்ட்டா இருக்காங்க ஈஸ்வரி. இங்க காம்படிஷன் முடிஞ்ச கையோட ரெண்டு ஃபுட்டையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இங்கே பாக்கியாவோட ஃபுட்டு தான் ரொம்ப தரமாக இருக்குது, பெஸ்ட் ஃபுட்னா அதை பாக்கியா செஞ்சது தான் அப்படின்னு ரிசல்ட் வருது. இங்கே பாக்கியா அவங்க சொன்ன மாதிரியே ஒரு பெரிய அமௌண்ட்டை பரிசாவும் வாங்குறாங்க. பாக்கியாவும் ஈஸ்வரியும் இங்கே மேடை மேலே நின்று பரிசு வாங்குறதெல்லாம் பார்த்து கோபியால் தாங்கிக்கவே முடியல. இந்த பாக்கியா என்னவோ மேலே மேலே உயர்ந்துக்கிட்டே போறா, வாழ்க்கையில் மட்டும் இல்லை இந்த பாக்கியா எல்லா விஷயத்துலையும் நம்மளை விட ஜெயிச்சுக்கிட்டே போறாளே அப்படின்னு கடுப்பில் இருக்காரு கோபி.